Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா PIX அப்படிங்கிற காயினோட ஏர்ட்ராப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய பேர் கிரிப்டோவில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். PI coin வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இயர்ஸுக்கு முன்னாடி, 3 இயர்ஸுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏர்ட்ராப்பில் வந்து எவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா காயினோட ரேட்டு போயிட்டு எல்லோரும் ஏர்ன் பண்ணாங்கங்கிறது கிரிப்டோவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அந்த PI coin வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஜியோடஸ் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து தமிழ்நாடோட எக்ஸ்சேஞ்சு, ஜியோடஸ் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் PI coin வந்து பார்த்திங்கன்னா லிஸ்டிங்கில் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா PIன்னு போட்டு சர்ச் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே வந்திருக்கு. ஸோ லைவாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 26 ரூபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஃப்ரீ ஏர் ட்ராப் கொடுத்து அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து மைனிங் பண்ணி கிளைம் பண்ணவங்க இன்றைக்கி ஒரு நல்ல ரிவார்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சேம் அதே கம்பெனி லோகோ தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா PIX அப்படிங்கிற காயின் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா போனஸுங்க இருக்கும், நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு $500 வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். எவ்ரிடே நீங்கள் வந்து $1.5, அதாவது $1.5 வந்து கிளைம் பண்ணிக்கலாம். கிளைம் பண்ணோடனே உங்களுக்கு $1.5 ஈக்குவலான 7.5 காயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 400 காயினுக்கு மேலே இருக்குன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா டீம் எடுத்திருக்கேன். என்னோடய டைரக்டில் 7 பேர் இருக்காங்க. டோட்டல் டீம் வந்து 75 பேர் இருக்காங்க. ஸோ அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து வந்திருக்கு, ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் அண்ட் ஏர்னிங்ஸில் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்ட்டு ஒரு டைரக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 காயின் வந்து கிடைக்கும். ஸோ ஓகேங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 7 பேர் நான் வந்து கொடுத்துருக்கேன். 50% வந்து கிடைக்கும். செகண்ட் லெவலில் வந்து 10% கிடைக்கும். தேர்ட் லெவல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5% வந்து 10th level வரைக்கும் கிடைக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 லெவல் வரைக்கும் டீம் வந்து போயிருக்கு. ஒவ்வொரு லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் 300 காயின் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். செகண்ட் லெவலில் 80 காயின் ஏர்ன் பண்ணியிருக்கேன். தேர்ட் லெவலில் 25 காயின், ஃபோர்த் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 2 காயின். இந்த மாதிரி காயின் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்யூச்சரில் காயினோட ரேட் வந்து அதிகமாக போகும்போது நம்ம செல் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இங்கே பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 2 கோடி காயின் இருக்குது. அந்த 2 கோடி காயின் வந்து பார்த்திங்கன்னா பர்ன் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து மார்க்கெட் சப்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 லட்சம் காயின் தான் வரும். அப்படி வரும்போது ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி காயின் வந்து நம்ம சப்ளையில் இருக்கும்போது குறையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும் போது நம்மளுக்கு வந்து $200 வரைக்கும் போகும்னு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்டர்ஸ் வந்து 11,271. நான் ஜாயின் பண்ணும்போது ஒரு 5 ஹவர்ஸுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணும்போது 8,000 பேர் தான் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3,200 பேருக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் என்ன, லைவாக எவ்வளோ காயின் போயிருக்கு.